ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பேசியிருப்பார். ஸோ அதில் நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்கிரிப்டட் ஷோ இல்லை அப்படிங்கிறத ரிவ்யூவர்ஸ் முதற்கொண்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். அதற்கும் ஒரு கிளாரிட்டி வந்து கொடுத்துருப்பாங்க, அதாவது இது வந்து ஸ்கிரிப்டட் இல்லை அப்படிங்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் உண்மைத்தன்மை எவ்வளோ தூரம் இருக்குது, உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கீழே காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டி கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்னா நந்தினி அப்படின்றவங்க வெளியேறினாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நந்தினி வீட்டிலேருந்து அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படியாவது உள்ளே வரணும் பிக் பாஸ்க்குள்ளேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்காங்க. பட் அதுக்கான ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி டெஸ்ட்டோ, இந்த விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி நாங்கள் வந்து 4-5 ரவுண்ட் வைக்கிறோம், ஆடிஷன்ஸ் வைக்கிறோம், சைக்காலஜி டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்றாரு. இவ்வளோ வச்சு எப்படி நந்தினி உள்ளே வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அப்போது நீங்கள் வச்சிருக்க டாக்டர் அப்படிங்கிறவர் ஒரு டாக்டர் படிச்சிருக்காரா இல்லை உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அது பாசிங் டெஸ்ட் மாதிரி தானா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஆள் உள்ளே வரும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள்லாம் க்ளீனாக தான் எடுத்திருக்கோம், உள்ளே வந்து அதற்கேற்ற சூழ்நிலைகள் மாறுது, அதனால் அவங்க வந்து வெடித்து எக்ஸ்போஸ் ஆகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ நந்தினிக்கு வந்து உள்ளே வந்து என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சு? நார்மலாக கலாய்க்கிற மாதிரி எல்லாம் சேர்ந்து கலாய்ச்சாங்க, அவ்வளோதானே. அவங்க வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த மதுமிதா மாதிரியோ இல்லை வந்து ஒரே ஆள் டார்கெட் பண்ணி இந்த ஆரி பிரதர் மாதிரியோ உட்காந்து செஞ்சாங்களா? ஒன்றுமே செய்யலை. நந்தினி நல்லா பக்கம் ஏதோ ஒரு மாதிரி சிரிக்கிறான்ற மாதிரி அந்த சிரிப்பை பற்றி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதானே தவிர வேற எதுவும் பண்ணல. இதுக்கு பேசிக்காக சைக்காலஜிலேருந்து கண்டுபிடிக்க முடியலையா? அப்போ ஏன் உருட்டுறீங்க? இப்போ நீங்கள் எடுக்கிறது உங்களுடைய ரெக்கமெண்டேஷன், யார் நல்லா இருக்கா, க்ளோஸாக இருக்கா, நம்ம இதை உள்ள தூக்கி போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இருக்குமா இருக்காதா, தேருமா தேராதா அப்படின்றத வச்சு தான் நீங்கள் எடுக்கிறீங்க. அப்படியே நீங்கள் கண்டுபிடிச்சாலும் சரி ஒரு பைத்தியத்தை தான் உள்ளே அனுப்பி விடுவோம், ஏற்கனவே பல பைத்தியம் உள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்ருப்பீங்க எனக்கு தோணுது. ஓகே, பட் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, நந்தினி வந்து முதலே சொன்னாங்க இது வந்து 100% வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி இல்லை, அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து நடிக்கிறாங்க கண்டென்ட், இதுதான் பிக் பாஸ் காலங்காலம் பண்ணிகிட்டு இருக்கான். அது என்ன திடீர்னு வந்து ஒரு சூரியோதயம் வருது உங்களுக்கு? அப்போ எல்லாம் தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பண்ணுறீங்கிறப்ப உங்களுக்கு சப்போர்ட்டாக அவங்க வந்து பேசவே இல்லை பாருங்க. நாங்கள் கரெக்டாக தான் எடுத்தோம், உள்ளே வந்து அவங்க ஏதாவது பண்ணுறாங்க நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நந்தினி வந்து எனக்கு தெரிஞ்சு இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். இந்த பிக் பாஸ் உள்ளே வரும்போது எல்லாமே தெரிஞ்சு தான் உள்ளே வரீங்க. இந்த கண்டென்ட் இப்படி இருக்கும், உங்களை எல்லாம் டார்கெட் பண்ணுவாங்க, பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா உத்வேகமாக இருக்கும், அடித்து நொறுக்குவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட் தான், நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அது இன்னொருத்தனுடைய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நந்தினிக்கு இது ஒரு எச்சரிக்கை. ஏன்னா நந்தினி மாதிரி வர்றவங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை தான். சும்மா வந்துக்கிட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பிக் பாஸ் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு போகணுமா?
என்ன வில்லத்தனம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம் மாதிரியே வந்து பண்ணிட்டு நீங்கள் பாட்டு வந்து போயிடுறீங்க. அப்புறம் உண்மையிலேயே உசுரை கொடுத்து உள்ளே வரவெல்லாம் என்ன நினைப்பான்? நீ யோசிச்சு பாருங்க. திவாகர் மாதிரி, கலையரசன் மாதிரி லூசு பேர்லாம் வந்து உள்ளே எடுத்து போடுறீங்க அப்படிங்கிறப்ப இது இந்த நிகழ்ச்சிக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது இல்லையா? அதாவது எங்கள் வாயிலே சொல்ல வச்சுருவாங்க போல, சோசியல் மீடியா வேணாண்டா, இனிமேல் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் எடுங்கடா, அதுவே தேவையில்லை அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தான் வந்து கண்ணோட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க விஜய் சேதுபதி கொடுத்த முட்டை அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கிரிப்டடை பற்றி அவர் பேசியிருப்பார் பாருங்க. ஐயோ திவாகர் எந்திரிச்சு நாங்கள் குளிக்கல, பல் தேய்க்கல, ரெண்டு ஒரே இதில் குடிக்கிறோம், அது குளிக்கிறோம், எங்களுக்கு முட்டை பாக்ஸ் கொடுப்பாங்கன்னு நினச்சோம், அதெல்லாம் இல்லை, ஜூஸ் கொடுப்பாங்கன்னு நினச்சோம், அதெல்லாம் இல்லை. ஸோ அப்படின்ற மாதிரி இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட். இதெல்லாம் வந்து எல்லாருமே இதெல்லாம் வந்து ஒரு புயல் காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா அவல் பொரி சாப்பிட்ருக்கிறோம் பார்த்து சொல்லு. இதெல்லாம் இங்கே சொல்லாத. ஏன்னா நிறைய பேர் உள்ளே இருக்கிறவங்கள வந்து சும்மா இருக்கிறப்ப பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் இதுக்கு கூப்பிட்டு வச்சு பேசுகிறதும், மைக்கில் வந்து நீங்கள் என்ன சும்மா உட்காந்துருக்கீங்க ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறதும், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வந்து ரூட் பண்ணுவாங்கங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சும்மா உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இயல்பாக வந்து கண்டென்ட் வருது, ஸ்கிரிப்டட் 100% ஸ்கிரிப்டட் இல்லை அப்படின்ற மாதிரி உருட்டாதீங்கடா. டேய் டேய் ஜாக்கிலினோட எவிக்ஷனே நீங்கள் வந்து அதுக்கு ஒரு காரணம்டா. 3 நாள் முன்னாடியே வெளியே வந்துருச்சு நியூஸ், இந்த மாதிரி ஒருத்தி வந்து உள்ளே போய் டைமுக்கு எடுக்க முடியாமல் போயிடுச்சு, அவங்க வெளியே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி 3 நாள் முன்னாடி எப்பறம் வரும்? டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு நாள் வச்சா கூட, ஒரு நாள் முன்னாடி வந்தால் கூட ஓகே நான் ஒத்துக்கிறேன். 3 நாள் முன்னாடி எப்பறம் வந்துச்சு அந்த நியூஸு? ஸோ எல்லாமே நீங்கள் வந்து இங்கே பிளான் பண்ணி கட்டமைச்சு கொண்டு போகிறது தான். அதுலேயும் ஸ்கிரிப்டட் இல்லை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட உதாரணங்கள் நான் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு தாமரை அவர்கள் ஒரு இதில் அப்படியே போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி என்னங்க சும்மா இருக்க விட மாட்டாங்க, ஏதாவது கண்டென்ட் கண்டென்ட் உயிர் எடுக்கிறாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. கஞ்சா கருப்பு கேமராலாம் எடுத்துகிட்டு வந்து அந்த ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க. கன்ஃபெஷன் ரூமில் வந்து ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லி கஸ்தூரி அவர்கள் சொல்லியிருக்காங்க. கன்ஃபெஷன் ரூம் தனியாக கூப்பிட்டு ஒரு சில பேருக்கு சொல்கிறாங்க, அவங்களுக்குலாம் வந்து கைடு வந்து கொடுக்கப்படுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சொல்கிறாங்களா கேனப்ப இல்லை வெளியே வந்தவங்க எல்லாருமே நீ யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி சீசன் 3ல மதுமிதா என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கவினும் சாண்டியும் அடிக்கடி கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு வருவாங்க, என்ன சொல்கிறாங்கிறான் தெரியாது அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்களாம் எதுக்கு போயிருக்காங்க? சும்மா வாயில வடை சொல்கிறதுக்கு போகிறாங்களா? ஸ்கிரிப்டடு இல்லை, சைக்காலஜி டெஸ்ட் எடுக்கிறோம், இந்த மாதிரி உருட்டெல்லாம் உருட்டாமல் நல்ல கண்டஸ்டன்ஸாக எடுத்து போடுங்க, பிறக்கி போடுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். முட்டு கொடுக்காதீங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.